அனைவருக்கும் வணக்கம். மேசராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2024ஆம் ஆண்டு முதல் 3 மாதங்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பாக மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுவால் அடுத்த 3 மாதம் முடிவதற்குள் நிச்சயம் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக அடுத்த 3 மாதத்திற்குள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை உங்களுடைய ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த ராகு விரயஸ்தானத்தில் தற்போது சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. இந்த கோல்சார விதிகளின் பாடி ராகு விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பது நன்மை தராது என்றாலும் கூட ஜென்ம ராசி தோஷத்தை விட விரயஸ்தான தோஷம் மிக குறைவாகவே தாங்க இருக்கும். முக்கியமாக ஜென்மராசி சஞ்சார காலத்தில் பலவித உடல் உபாதைகளையும் உடல் ஆரோக்கிய குறைவையும் ஏற்படுத்தி இருப்பாரு. தற்போது அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆரோக்கிய குறைவிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த வீண் அலைச்சல்கள், பண விரயம், அமைதியின்மை ஆகியவை ஜென்மராசி ராகு விளைவிக்கும் துன்பங்கள் செலவா அமைஞ்சிருக்குங்க. ஆனா தற்போது விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால என்ன மாதிரியான துன்பங்களை ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் போது ஏற்படுத்தினாரோ அவற்றிலிருந்து நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அனைத்தையும் இனி படிப்படியாக குறைவதை காணலாங்க. திருமண முயற்சிகள்ல மனக்குழப்பத்தையும் தவறான வரனையும் நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்பு உருவாக இருக்குதுங்க. ராகு இவை அனைத்தும் இனி அடியோடு தீரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. வீண் அலைச்சல்கள் குறைய இருக்குதுங்க. எப்பொழுது பார்த்தாலும் மனதில் நிலவிய டென்ஷன் இனி இருக்காதுங்க. எதிர்பாராத சில முன்னேற்றங்கள் இந்த 3 மாதங்களில் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ராகு அனுகூலமாக மாறியுள்ள நிலையில கேது கன்னிராசியில் பிரவேசிப்பதும் நற்பலன்களையே தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால உங்களுக்கு பல கவலைகள் குறைய இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த வீண் செலவுகள் இனி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குறிப்பாக வைத்திய செலவுகள் இதுவரை இருந்து வந்த அளவிற்கு இருக்காது. கேதுவை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் சஞ்சரிப்பது பல நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால அடுத்து வரும் 3 மாதங்களில் கன்னிராசி மேசராசி அன்பர்களுக்கு ரூண ரோக கடன் ஸ்தானம் என்பதால உடல் உபாதைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அங்கு கேது அமர்ந்திருப்பது விசேஷ நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரக நிலை கூடங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் ஏற்பட்ட பண கஷ்டங்கள் விலகுங்க. முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்கும். உடல் உபாதைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. நீண்ட காலமாக வயோதிகம் காரணமாகவும் இதர காரணங்களினாலும் உடல்நிலை பாதிப்பதற்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகளுக்கும் கூட பிரமிக்கத்தக்க வகையில நல்ல குணம் ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு கடன் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழி பிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் அடுத்த 3 மாதங்களுக்கு அமைய இருக்குது. மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பலனுக்கும் பரிகாரத்திற்கும் ராகுவை சனியாக கருதி கணித்து பார்க்க வேண்டும் என்பது மகரிஷிகளுடைய வாக்கா அமைஞ்சிருக்குதுங்க. ராகுவிற்கும் உத்தியோகத்துறைக்கும் நெருங்கிய உறவு உண்டுங்க. ராசியில் இருந்தபோது உத்தியோகத்தில் சென்ற ஒரு வருடத்திற்கு மேலாக நிம்மதியற்று இருந்த நிலை இனி படிப்படியாக மாற இருக்குது. உங்களை கண்டாலேயே வெறுப்பை உமிழ்ந்த மேலதிகாரிகள் ஒருவர் இடமாற்றம் அல்லது நிறுவன மாற்றம் செய்யப்படுவாங்க. அந்த இடத்திற்கு புதிதாக வந்துள்ள உயரதிகாரி உங்களிடம் நியாயமாக நடந்து கொள்வாங்க. அதுவே உங்களுக்கு மன நிம்மதியை தரும் விதமா அமைய இருக்குதுங்க. பணிகள்ல உற்சாகமும் ஊக்கமும் அதிகரிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்துல ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் ஆகியவற்றை இந்த 3 மாதத்திற்குள் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. முக்கியமாக வெளிநாடுகள் சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலை, குறிப்பாக ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையின் மீதும் ராகுவிற்கு அதிகாரம் உள்ளது என்பதை புராதன சோதிட நூல்கள் விவரித்திருக்குதுங்க. இத்தகைய கடினமான போட்டிகளை ஆனாலும் அவற்றை திறமையுடன் முறியடித்து வெற்றி பெறும் ஆற்றலை குறைவின்றி அளித்தருள்றாருங்க ராகு. வியாபார தந்திரங்களையும் புதிய யுக்திகளையும் தக்க தருணங்கள்ல எடுத்துக்காட்டி உதவி புரிதல் ராகுவிற்கு நிகர் அவரேதாங்க. அதனால தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள், நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அடுத்த 3 மாத காலங்கள் அமைய இருக்குதுங்க. இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க இருக்குது. மேசராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினருக்கும் ராகுவினுடைய மீனராசி சஞ்சார காலம் சிறந்த முன்னேற்றத்தை அளிக்குதுங்க. விசேஷமாக திரைப்படத்துறையினர் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியுற செய்வாருங்க. திரைப்படத்துறையில் முன்னேற்றம் அடைவதற்கென்று சில பிரத்யேக அம்சங்கள் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டுங்க. அழகு, கவர்ச்சி, சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப அனுசரித்து நடந்து கொள்வது, துணிவு, சமயோஜித அறிவு, திறன் ஆகியவற்றை அளிக்கும் சக்தி பெற்றவர் ராகு. அவற்றை உங்களுக்கு அவர் தற்போது குறைவில்லாது தந்தருள்வாருங்க. இதனால லாபமும் வருமானமும் அதிகரிக்க இருக்குதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியலில் வெற்றி பெற எதையும் செய்யலாம். இலக்கு மட்டுமே குறி, அதை அடைவதற்கு வழிமுறைகள் நியாயமானதாக தான் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை என்பதை அன்றே சாணக்கியர் கூறிய அரசியல் அறிவுரை இதுங்க. ராகுவினுடைய மனதில் நினைத்தே அவர் இவ்வாறு கூறியிருக்க வேண்டும். உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கிய திருப்புமுனை ஒன்றை எடுத்து ஏற்படுத்தி தருவாருங்க. இப்போது அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்கள் மேற்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மேசராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அடுத்த 3 மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பயிர்கள் செழித்து வளர்ந்து நல்ல ஒரு லாபத்தை பெற்று தருங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவை அடைபடுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசா புக்திகள் அனுகூலமாக இருப்பின் புதிய விளை நிலம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. மேசராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய உயர்கல்விக்கு உதவிகளை பெற்று தருவாருங்க ராகு. கேது நல்ல மாணவர்களுடைய நட்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாரு. நல்ல நண்பர்கள் கிடைப்பது தற்காலத்தில் மிக மிக கடினங்க. சீரிய நட்பு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில பெரிய பாத்திரங்கள் உள்ள பாலில் ஒரு துளி விஷம் சேர்த்தாலும் பால் கெட்டுவிடும்ல. நல்ல நண்பர்கள் கிடைப்பதற்கும் ஒரு பிறவியில் புண்ணியம் செய்திருக்க வேண்டுங்க. அது உங்களுக்கு கிடைக்கும் போது நல்ல முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உடல் உபாதைகள், மனதில் ஏற்படும் தவறான சபலங்கள் ஆகியவற்றை தடுத்து நிறுத்துவாருங்க கேது. அது மட்டும் இல்லாம ராகு கேதுவால் ஏற்படும் நன்மைகளை இந்த காலகட்டத்தில் மேசராசினியர்கள் பயன்படுத்திக் கொள்ளும்போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மேசராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகு கேதுவுக்காக பரிகாரம் எதுவும் மேசராசினர் செய்ய வேண்டியதில்லைங்க. இருப்பினும் நன்றி கடன் செலுத்தும் விதமாக கீழ்பெரும் பள்ளம் திருநாகேஸ்வரம் சென்று தரிசித்து விட்டு வரலாங்க. திருத்தலங்களுக்கு செல்லுங்கள், மறவாமல் நல்லெண்ணெய் எடுத்துச் செல்லுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.